காலம் கடந்தது. ரஹீம் வளர்ந்தான். ரஹீம் மீண்டும் அந்த ஊருக்குள் சென்றார். ஊர் வெறிச்சோடிய நிலையிலேயே இருந்தது. ஊரின் வெறிச்சோடிய நிலையை கண்டு ரஹீமின் மனசு ஒரே கேள்வியில தான் இருந்தது. இந்த ஊரை, இந்த நினைவுகளை நான் என்ன செய்ய போறேன்? முதியவர் மெதுவாக சொன்னார். கண்ணா, நினைவுகளை காப்பாத்துறது கல்லை கட்டுறதால் இல்ல. உன் அம்மா நகர உருவாக்க நினைவில்லை, நம்பிக்கையையும் அன்பையும் உருவாக்க நினைத்தாங்க. அந்த நம்பிக்கையால்தான் உன்னை என் மகளிடம் விட்டு சென்றார். ஆம், உன் அம்மா ஆயிஷாவும் செல்வியும் உயிர் தோழிகள். இந்த வார்த்தைகள் ரஹீமின் உள்ளத்தில் ஆழமா பதிந்தது. அடுத்த நாள் ரஹீம் மறைந்த ஊரை விட்டு நகரத்துக்குத் திரும்பினான். ஆனா அவன் மனசு அங்கதான் தங்கியிருந்தது. அவன் அம்மாவிட சொன்னான், அம்மா, நம்ம பாய்க்கடை ஒரு கடை மட்டும் இல்ல, அது ஒரு நினைவுக்கான இடமா மாறணும். அதுக்காக நம்ம செய்ய வேண்டியது அன்பை பகிர்றதுதான். அந்த நாளிலிருந்து ரஹீம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு தட்டு பிரியாணி யாருக்காவது இலவசமா கொடுத்தா. யார் என்பதை கவனிக்கல. பணக்காரனா, ஏழையா, அறிமுகமானவனா, அறிமுகமில்லாதவனா, அன்பு மட்டும் பார்த்தான். ஒரு நாள் ஒரு மனிதன் வந்தார். அவருடைய உடை சாதாரணமாய் இருந்தது. ஆனா அவருடைய கண்களில் ஒரு சோதனை இருந்தது. இந்த பிரியாணி இலவசமாதானா என்று கேட்டார். ரஹீம் எந்த தயக்கமும் இல்லாம ஒரு தட்டு கொடுத்தான். அவர் சாப்பிட்டார். ஒன்னும் பேசல. பிறகு மெதுவாக சொன்னார், நீ ஏன் இதை இலவசமா தர்ற? ரஹீம் சிரித்தான். ஏன்னா ஒரு நாள் எனக்கும் அதே அன்பு இலவசமா கிடைச்சுது. அந்த மனிதன் மெதுவாக நின்றார். இந்த ஊர் மீண்டும் வாழணும்னா இதே அன்புதான் தேவை. அவர் முகத்திலே ஒரு சின்ன சிரிப்பு. அந்த சிரிப்பு ஒரு முடிவு இல்லை, ஒரு தேர்வு. அந்த இரவு ரஹீம் மறைந்த ஊரின் வரைபடத்தை மீண்டும் பார்த்தான். அதிலிருந்து அந்த குறி இப்போ மங்கலாக மாறியிருந்தது. ஆனா ரஹீமின் மனசுக்குள்ள ஒரு ஒளி மெதுவாக உருவாகிட்டு இருந்தது. அன்பு ஒரு சோதனை அல்ல, அது ஒரு வழி. அந்த வழியில ரஹீம் நடந்துகிட்டு இருந்தா. நேரம் எதையும் மாற்றும், ஆனா அன்பு மட்டும் எதையும் உயிர்ப்பிக்கும். ரஹீமின் பாய்க்கடை இப்போ ஒரு சாதாரண கடை இல்ல, அது மனசுகளை இணைக்கும் இடமா மாறியிருந்தது. ஒவ்வொரு நாளும் அங்க சாப்பிட வர்றவர்கள் பிரியாணி ருசிய மட்டும் இல்ல, ஒரு அமைதியையும் ஒரு நம்பிக்கையையும் சாப்பிட்டு போனாங்க. ஒரு நாள் காலை முதியவர் மீண்டும் வந்தார். ஆனா இந்த முறை அவருடைய முகத்தில் சுமை இல்ல, ஒரு முழுமை இருந்தது. அவர் மெதுவா சொன்னார், கண்ணா, இந்த டைரி இப்போ தன் கதையை முடிச்சிடுச்சு.
ரஹீம் ஆச்சரியமா பார்த்தா. முடிச்சிடுச்சா? முதியவர் சிரித்தார். ஆமாம். இந்த டைரி ஒரு கதைய சொல்லல, ஒரு மனிதனை உருவாக்குச்சு. அவர் அந்த டைரியை ரஹீமின் கைகளில் வைத்தார். அந்த டைரி இப்போ வெற்று பக்கங்களோட இருந்தது. ரஹீம் அதிர்ச்சியோட கேட்டான், இதுல இருந்த எழுத்துக்கள்? முதியவர் அமைதியா சொன்னார், அவை உன் செயல்களாக மாறிட்டது. அந்த நேரத்துல அதே சாதாரண உடையில வந்த மனிதன் மீண்டும் வந்தார். இந்த முறை அவருடன் ஊரின் சில பெரியவர்கள். அவர் சொன்னார், அந்த மறைந்த ஊர் மீண்டும் சுவாசிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் கட்டடங்கள் இல்ல, உன் அன்பு. அவர் ரஹீமிடம் ஒரு சின்ன பலகை கொடுத்தார். அதில் எழுதப்பட்டிருந்தது, அன்பு உணவகம். ரஹீமின் கண்களில் கண்ணீர். முதியவர் மெதுவாக பின்னால் நடந்தார். ரஹீம் திரும்பி பார்த்தான். அவர் அங்கே இல்ல. அந்த இடத்தில ஒரு அமைதி, ஒரு நறுமணம், அதே பிரயாணி வாசனை. ரஹீம் அந்த டைரியின் கடைசி பக்கத்தில் ஒரு வரி எழுதினான். அன்பு எப்போதும் மறையாது. இந்த கதை ஒரு பாய் கடை பற்றியதில்லை. இது மனித மனசின் நம்பிக்கையை பற்றியது. அந்த நம்பிக்கை அன்பால் மட்டும் திருப்தி அடையும்.